Welcome to my channel. குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருந்துச்சுன்னா அடிக்கடி இருமல், ஜலதோஷம், காய்ச்சல் அப்படின்னு வரும். இது மழைக்காலன்றனால அடிக்கடி அந்த நோயோட தாக்குதல் அதிகமாக இருக்கும். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய உணவுகளை நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கீரை வகைகள். இந்த கீரை வந்து வளர்கிற குழந்தைகளுக்கு தினமும் இல்லைன்னா வாரத்தில் ரெண்டு நாட்களாவது கொடுக்கறது நல்லது. இதில் அதிக அளவில் அயன், விட்டமின், தாது உப்பு இருக்குது. ரத்த சோகை வராமல் இது தடுக்கும். நெக்ஸ்ட்டு காய்கறிகள். உங்கள் குழந்தையோட தட்டில் எப்போவுமே காய்கறிகள் இருக்கணும். பீட்ரூட், கத்தரிக்காய், அப்புறம் வந்து கேரட், பச்சை குடமிளகாய், மஞ்சள் பூசணி, பீன்ஸு, முட்டைக்கோசு. இந்த மழை காலத்தில் இந்த காய்கறிகளை சூப் வச்சும் குடிக்கலாம். அசைவம் சாப்பிட்ற குழந்தைகளாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு மட்டன் எலும்பு சூப் வந்து ரொம்பவே நல்லது. அடுத்தது தயிர். தயிரில் உள்ள ஆன்டி பாக்டீரியாக்கள் வந்து கெடுதல் செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் வரவிடாமல் தடுக்கும். இதனால் குடல் வந்து சுத்தமாகி வயிறு இன்ஃபெக்ஷன் வந்து வராது. தயிர் பிடிக்காத குழந்தைகளுக்கு மோர் குடிக்க கொடுக்கலாம். ஆப்பிள், வாழைப்பழம், மாம்பழம், கொய்யா இது போன்ற பழங்களை கொடுக்கலாம். விட்டமின் சி அதிகமுள்ள ஆரஞ்சு, பப்பாளி, சாத்துக்குடி, நெல்லிக்காய் இது போன்ற பழங்களையும் அதிக அளவில் கொடுக்கலாம். பாதாம், பிஸ்தா, அக்ரூட் போன்ற நட்ஸ் வகைகளும் உலர் திராட்சை, பேரிச்சை போன்ற பழங்களும் கொடுக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இது சீராக வச்சுருக்கோம். புரோட்டீன், மினரல், விட்டமின் எல்லாம் இதில் நிறையா இருக்குது. இதை வந்து பொடி செய்து பாலில் கலந்தும் கொடுக்கலாம். அடுத்து மீன். குழந்தைகளுக்கு உணவில் அடிக்கடி சேர்க்க வேண்டியது மீன் தான். இதில் புரோட்டீன் அதிகமாக இருக்குது, ஒமேகா த்ரீ வந்து இருக்குது. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க இது ரொம்பவே முக்கியமாக உதவுது. கண் பார்வை குறைபாட்டை அது வந்து தீர்க்குது. தானிய வகைகள் ரொம்பவே முக்கியம். கம்பு, சோளம், கோதுமை, ராகி, கேழ்வரகு இது போன்ற தானிய வகைகளை பொடி செய்து வந்து கஞ்சியாக இல்லைன்னா ரொட்டியாக செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான உணவு முட்டை. இதில் அதிகளவு புரோட்டீன் இருக்கனால குழந்தைகளுக்கு வந்து உடல் உறுப்புகள் வளர்கிறதுக்கும் திசுக்களை வந்து சீரமைக்கிறதுக்கும் இது வந்து உதவுது. வேக வைத்த முட்டை கொடுக்கறது ரொம்பவே நல்லது. பூண்டு வந்து உடம்புக்கு வந்து கெடுதல் தரக்கூடிய வைரஸை எதிர்க்கிற தன்மை கொண்டது. இது வந்து இன்ஃபெக்ஷனால் வரக்கூடிய நோய்களை வந்து தடுக்கும். இரத்த அணுக்கள் உற்பத்திக்கு உதவி செய்யும். ஸோ பூண்டை உணவில் சேர்த்துக்கிறோங்க. மஞ்சள் தூள். மஞ்சள் தூளில் வந்து ஆன்டிபயாட்டிக்ஸ் மற்றும் ஆன்டி வைரஸ் இருப்பதனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க அதிகரிக்க இது உதவும். காய்ச்சல், தொண்டைவலி, சளி, இருமல் போன்ற நோய்கள் அண்டாமல் தடுக்கும். மேலும் ரத்தத்தை சுத்திகரிக்க வல்லது. நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும். Thank you for வாட்சிங்.